Subscribe.
வணக்கம் நண்பர்களே. உடல் எடையை இப்போ இருக்கக்கூடிய எடையிலிருந்து பாதியாக குறைக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான டயட் பிளான்ங்க. எட்டு மணிலிருந்து காலையில் எட்டு மணிலிருந்து நைட்டு எட்டு மணிக்குள்ள ஒரு அஞ்சு வகையாக பிரிச்சுக்கலாங்க. காலையில் எட்டு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு முட்டை வந்து வேக வச்சது ஒரு ரெண்டு சாப்பிட்டு கொஞ்சம் க்ரீன் டீ குடிச்சுக்கோங்க. காஃபி டீ டீயை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு பதினோரு மணிக்கு கொஞ்சமாக ஒரு பட்டர் மில்க்கு, அதாவது மோர் குடிச்சுக்குங்க. குடிச்சிட்டு ஏதாவது ஒரு கடலை, அதாவது பாசி பயிறு வேக வச்சது ஒரு சின்ன கப்பில் சாப்பிட்டுக்குங்க. அப்புறம் ரெண்டு மணிக்கு லஞ்சு. லஞ்சு பார்த்தீங்கன்னா மாப்பிளை சம்பா அல்லது திணை, ராகி, வரகு ரைஸை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு இதில் ஒரு சின்ன கப்பில், இன்னொரு கப்பில் காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் எல்லாமே. ஸோ இது ஒரு கப்பு, அது ஒரு கப்பு மட்டும் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு மணிக்கு கொண்ட கடலை அல்லது வேர்க்கடலை வேக வச்சது ஒரு சின்ன கப்பில் எடுத்துக்கோங்க. ஆயிலே இல்லாமல் ஒன்லி வேக வச்சது மட்டும். அப்புறம் க்ரீன் டீ குடிச்சுக்குங்க. அப்புறம் நைட்டு எட்டு மணிக்கு டின்னருக்கு நீங்கள் ரொம்ப சிம்பிளான ஒரு வெஜிடபிள் சூப்பு, எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு ஒரு வெஜிடபிள் சூப்பை குடிச்சிட்டு ஒரு க்ரீன் டீயை குடித்து அந்த டேயை ஃபினிஷ் பண்ணுங்கள். இதுதான் eight to eight diet plan. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இப்போ இருக்கிற உடம்புலேருந்து பாதியாக உடம்பா என்ன அது ஒரு த்ரீ மந்த்ஸில் நீங்கள் ரிசல்ட்ஸை பார்ப்பீங்க. இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் உட உடல் எடை ரொம்ப சீக்கிரமாக குறையிறத நீங்களே பார்ப்பீங்க. ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் அதிகமாக நீங்கள் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு அதிகமாக சேர்த்திக்கணும். ரைஸை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். இப்படி பண்ணி பாருங்கள். டீ காஃபி டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு க்ரீன் டீ எடுத்துக்கோங்க. க்ரீன் டீ கூட சுகர் ரொம்ப மைல்டாக தான் போடணும். சுகரே இல்லாமல் குடித்தாலும் ஓகே. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் உடல் எடை குறையும். குறைச்சி காமிங்க. நன்றி, வணக்கம்.